தேவன் மனிதர்களாகிய நமக்கு ஒரு வானம் ஒரு பூமியை சிருஷ்டித்தார். ஒரு சூரியன் ஒரு சந்திரனை சிருஷ்டித்தார். பல ரகங்கள் கொண்ட மிருகங்களை ஜோடி ஜோடியாக, அதாவது ஆண் பெண்ணாக உருவாக்கினார். ஆதாம் ஏவாள் என்கிற ஒரு மனுஷனையும் ஒரு மனுஷியையும் ஜோடியாக கர்த்தர் உருவாக்கினார். இந்த ஆதாம் தவறு செய்தபோது, நீ எனக்கு வேண்டாம் என்று அவனை தள்ளிவிட்டு, நான் சர்வ வல்லவர் என்று மறுபடியும் ஒரு ஆதாமை ஒரு ஏவாளை உருவாக்கவில்லை. அவரிடம் செம்மண் இருந்தது. இன்னொரு ஆதாமை உருவாக்க கூடாது என்று நினைத்தவர் மறுபக்கம் இன்னொரு ஆதாமை உருவாக்கலாம் என்று கூட நினைக்கலாம். ஏனென்றால் அவர் விருப்பத்தை தடுப்பவர் ஒருவரும் இல்லை. ஆனால் தேவன் அவ்விதம் நடந்து கொள்ளவில்லை. தேவன் மறுபடியும் செம்மண் எடுத்து ஒரு மனிதனை உருவாக்கவில்லை. என் சாயலால் உருவாக்கப்பட்ட இந்த ஆதாம் ஏவாளையே நான் மறுபடியும் என் பக்கம் சேர்த்து கொள்வேன் என்று பரிகாரத்தை தேவன் ஏதேன் தோட்டத்தில் ஏற்படுத்தி அவனை வெளியே அனுப்பினார். பாவம் செய்ய தூண்டின சாத்தானின் தலையை நசுக்குகிறவரை நான் அனுப்புவேன் என்றார். மாம்சத்தின்படி முந்தின ஆதாமின் புத்திரராக காணப்பட்ட நம்மை கிறிஸ்து இயேசுவின் குற்றமற்ற பலியின் இரத்தத்தினால் பிதாவோடு ஒப்புரவாக்கி, அப்பா பிதாவே என்று கூப்பிடும் புத்திர சுவிகாரத்தை பெற்றுக்கொள்ள செய்தார். கீழ்ப்படியாமல் போன ஆதாமையே தேவன் அன்று தள்ளிவிடவில்லை. இன்று நம்மை ரட்சித்து பரிசுத்த ஆவியை நமக்குள் தந்த தேவன் நாம் கீழ்ப்படிந்து அவரிடம் திரும்பும் வரைக்கும் அவர் நீடிய பொறுமையோடு காத்து கொண்டிருக்கிறார். அநேகர் அவரின் நீடிய பொறுமையை மதித்து மறுபடியும் திரும்பி நெருங்கி வந்துவிட்டார்கள். அநேகர் நெருங்குகிறார்கள். அநேகர் அவருடைய நீடிய பொறுமையை அலட்சியம் செய்து தங்களை அழிவுக்குள்ளாக நடத்தி கொண்டிருக்கிறார்கள்.